மதீனாவில் ஒரு சிறிய கூடாரக் குழு. பைத்துக்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டு, வீதிகளில் தேடப்பட்டு, மணல் வெயிலில் தலைமறைவாகி, இரவில் பாதுகாப்புக்காக கையில் வாள், மனதில் பயம், வயிற்றில் பசி. ஒருவேளை இதை ஒரு திரைப்படக் காட்சி எனப் பார்க்கிறீர்களா? இல்லை நண்பர்களே, இது வெறும் கற்பனை இல்லை. இதுதான் அன்றைய முஸ்லிம்களின் நிஜ வாழ்க்கை. ஒவ்வொரு நொடியும் உயிருக்காக போராடினார்கள். தங்கள் சொந்த மண்ணிலேயே அந்நியர்களாகத் துரத்தப்பட்டார்கள். அந்த நொடி வானத்தை உற்றுப் பார்த்தால் ஒரு அருள்மழை இறங்கியது. அதுதான் ஸூரத்து முஹம்மது. இது ஒரு போராட்ட சூத்திரம் மட்டுமல்ல, இது ஒரு வாழ்வியல் மாற்றச் சாவி. உங்கள் நம்பிக்கையை எப்போது டாப் கியருக்கு மாற்றுவது? அடுத்த சில நிமிடங்களுக்குள் இந்த சூரா எப்படி உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் என்பதை பார்ப்போம். இன்று நாம் பார்க்கப் போகும் அத்தியாயம் குரானில் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம். மதீனாவில் இறக்கப்பட்ட இதை அல் கிதால் என்றும் அழைப்பார்கள். அதாவது போர் சார்ந்தது என்று பொருள். ஸூரத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் முதல் வசனத்தில் அல்லாஹ் மிகவும் தெளிவாக ஒன்றைச் சொல்கிறான். எவர்கள் நிராகரித்து அல்லாஹ்வின் பாதையை விட்டும் மக்களை தடுத்தார்களோ அவர்களுடைய செயல்கள் அனைத்தையும் அவன் பயனற்றதாக்கிவிட்டான். இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு எச்சரிக்கை! நீங்கள் ஒரு நல்ல காரியத்தைச் செய்கிறீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அது இறைவனின் பாதைக்கு முரணாக இருந்தால் அதன் பலன் என்ன? பூஜ்யம். எல்லாம் வீணாகிவிடும். ஒரு கட்டிடத்தை உறுதியான அஸ்திவாரம் இல்லாமல் கட்டினால் என்ன ஆகும்? அது இடிந்து விழும், இல்லையா? அதேபோல இறைவனின் வழிகாட்டுதல் இல்லாமல் செய்யப்படும் எந்தச் செயலும் எவ்வளவு பெரியதாகத் தோன்றினாலும், எவ்வளவு உழைப்பு கொட்டப்பட்டிருந்தாலும் இறுதியில் பயனற்றதாகவே முடியும். இது நம்பிக்கையற்றவர்களின் முயற்சிகள் இறுதியில் தோல்வியடையும் என்பதை உணர்த்துகிறது. ஆனால் அடுத்த இரண்டாவது வசனம் நமக்கு ஒரு பெரும் நம்பிக்கையைத் தருகிறது. மேலும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்லறங்களைச் செய்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் மீது இறக்கப்பட்டதை, அதுவே அவர்களின் இறைவனிடமிருந்து வந்த உண்மையாகும், நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களுடைய பாவங்களை அவன் அவர்களை விட்டும் நீக்கிவிட்டான். மேலும் அவர்களுடைய நிலையையும் சீராக்கிவிட்டான். என்ன ஒரு அழகான வாக்குறுதி! நீங்கள் உண்மையான நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நல்ல செயல்களைச் செய்தால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்.